ஜூலை 15ஆம் நாள் கல்வி வளர்ச்சி நாள். காமராசர் ஐயாவினுடைய பிறந்த நாள். காமராசர் வாழ்க்கை வரலாறு கட்டுரை. முன்னுரை. விருதுப்பட்டி என்ற கிராமத்தை தான் பிறந்து வளர்ந்ததால் விருதுநகர் ஆக்கிய படிக்காத மேதை காமராசர். காமராசர் படிக்காத மேதை இல்லை, ஏழை குழந்தைகளை படிக்க வைத்த மேதை. அவருடைய வாழ்க்கையில் அவர் கல்வியை அடையவில்லை, ஆனால் ஏழைகளின் கல்வி அவரை தேடி அடைந்தது. அதனால்தான் அவரது பிறந்த நாளை ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. 2ஆம் வகுப்பிலேயே சத்துணவு திட்டம். 2ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது தினமும் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு செல்வான் அந்த 2ஆம் வகுப்பு மாணவன். திடீரென்று மதிய சாப்பாட்டினை கட்டி கொண்டு போனதை பார்த்து அவனது பாட்டியார் மறைந்திருந்து வகுப்புக்கு சென்று பார்த்தார். சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்ட ஒரு மாணவனுக்கு தன் சாப்பாட்டை சாப்பிட வைத்து அழகு பார்த்தான் அந்த மாணவன். 2ஆம் வகுப்பு படிக்கும்போது உடன் படித்த மாணவன் மதிய நேரம் பசியோடு இருப்பதை தாங்க முடியாத அந்த சிறுவன்தான் பின்னாளில் மதிய உணவு திட்டத்தை தமிழக பள்ளிகளில் கொண்டு வந்த கர்ம வீரர் காமராசர் ஆனார் என்பது வரலாறு. கல்வி புரட்சியாளர். ராஜாஜி மூடிய 6000 பள்ளிக்கூடங்களை திறந்தது மட்டுமல்லாமல் புதிதாக 24,000 பள்ளிக்கூடங்களை திறந்து வைத்த கல்வி புரட்சியாளர் ஐயா காமராசர். தடுக்கி விழுந்தால் தொடக்கப்பள்ளி, ஓடி விழுந்தால் உயர்நிலைப்பள்ளி என்ற நிலையை உருவாக்கினார் என்பது மிகவும் புகழ்பெற்ற ஒரு புதுமொழி. கதராடையும் எளிமையும். 6ஆம் வகுப்பு படிக்கும்போது தந்தை இறந்து விட்டதால் படிப்பை பாதியில் விட்டுவிட்டு 16ஆம் வயதில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இணைந்து வெள்ளைக்காரர்களை எதிர்க்கும் சுதந்திர போராட்டத்தில் 9 ஆண்டு சிறையில் கழித்தார். பின்னாளில் தமிழக முதல்வராகி நீர்ப்பாசனம், தொழிற்சாலை, அணைக்கட்டு அத்தனை புரட்சியும் செய்த ஒரே தலைவர் காமராசர் ஐயா அவர்கள். காமராசர் அணை கட்டினார், அசராத ஆலை கட்டினார், ஆனாலும் கதராடைதான் கட்டினார். அத்தனை எளிமை மிக்க உன்னத தலைவர். மதிய உணவு திட்டம். வயல்காட்டில் ஆடு மேய்த்த பிள்ளைகளிடம் பள்ளிக்கூடம் போகலையா என்று கேட்டார் காமராசர். பள்ளிக்கூடம் போனா சோறு யார் தருவா என்று கேட்ட அந்த பிள்ளைகளின் கேள்வியை அதிகாரிகளிடம் கேட்டார் காமராசர் ஐயா. எல்லா பிள்ளைகளுக்கும் பள்ளிக்கூடத்தில் மதிய உணவு போடணும். அதிகாரிகள் பதில் சொன்னார்கள், ஐயா பணம் இல்லை, நிதி இல்லை. வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைகளுக்கு பள்ளியில் மதிய உணவு போடுவேன் என்று அறிவித்தார். அறிவித்ததை செய்து காட்டினார் தாயுமானவர் காமராசர் ஐயா அவர்கள்.
வரலாறாய் வாழ்கின்றவர். விடுதலை வேள்வியில் 9 ஆண்டுகள் சிறைவாசம், 12 ஆண்டுகள் தமிழ்நாடு காங்கிரசின் தலைமை, 5 முறை சட்டமன்ற உறுப்பினர், 4 முறை நாடாளுமன்ற உறுப்பினர், 9 ஆண்டுகள் தமிழகத்தின் முதல்வர், 5 ஆண்டுகள் அகில இந்திய காங்கிரசின் தலைவர், 2 முறை இந்திய பிரதமர்களை உருவாக்கிய ஒரே தமிழர் என்று இத்தனை பெருமைகளை பெற்றாலும் இவ்வளவுக்கு பிறகும் தனி மனித வாழ்வில் அவருக்கென்று கடைசியில் எஞ்சியதும் மிஞ்சியதும் 60 ரூபாயும் 10 கதர் வேட்டி சட்டையும். காமராசர் கண்மூடினார். அவர் வாழ்ந்த வீட்டை அதன் உரிமையாளர் எடுத்துக்கொண்டார். அவர் பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கொண்டது. ஆனால் காமராசர் என்ற பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது. அறிஞர் அண்ணாவின் புகழாரம். காமராசர் ஐயாவை அறிஞர் அண்ணா தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். நா. காமராசர் என்ற பேச்சாளர் இருந்தார். இப்படி சுவரொட்டி அடித்தார்கள் சில விஷமிகள். அறிஞர் அண்ணாவை பாராட்டி படித்த காமராசர் உரையாற்றுவார் என்று. அறிஞர் அண்ணா மேடையில் இப்படி முழங்கினார். சுவரொட்டியை இப்படி அடித்திருக்க வேண்டும். படிக்காத காமராசர் திறந்து வைத்த பள்ளியில் படித்த காமராசர் உரையாற்றுவார் என்று. எதிர்த்து போட்டியிட்டவர்கள் கூட எதிர்க்க முடியாத வாழ்வாங்கு வாழ்வு வாழ்ந்தவர் காமராசர் ஐயா அவர்கள். இப்படி ஒரு தலைவர் இனி இல்லை. காமராசர் ஐயா சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது ஒரு உயர் அதிகாரி பார்த்து பேச வந்தார். வந்தவரை சாப்பிட்டு கொண்டே பேசி அனுப்பிவிட்டார். பலர் வந்தாலும் சாப்பிட்டபடியே பேசி அனுப்பிவிடுவார். ஒரு நாள் உதவியாளரிடம் ஒருவர் கேட்டே விட்டார், என்னையா ஒரு வார்த்தை சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு என்று. உதவியாளர் சொன்னார், மக்கள் எல்லாம் ரேஷன் அரிசியை சாப்பிடும்போது நானும் அதைத்தான் சாப்பிடுவேன் என்று ஐயா சாப்பிடறாங்க. வர்றவங்களுக்கு அந்த அரிசி வாடை தாங்க முடியாது என்று யாரையும் சாப்பிட சொல்ல மாட்டாங்கன்னு அழுதபடி சொன்னார். இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. இனி இப்படி ஒரு தலைவன் ஒரு நாளும் இல்லை. முடிவுரை. 1903 ஜூலை 15 பிறந்து 1975 தன் 72ஆம் வயதில் மரணித்தார் காமராசர் ஐயா. கல்வி கண் திறந்து வைத்த காமராசர் கண் மூடினார். ஆனால் அவர் ஏழைகளுக்காக வாழ்ந்த தியாக வாழ்க்கை இந்திய திருநாடு உள்ள மட்டும் வெளிச்சம் பரப்பும், இருள் நீக்கும். வாழ்க காமராசரின் தியாக வாழ்வு.